ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட முதல் வீடியோ. நான் இப்போ thirukkural பற்றி எழுத போகிறேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருக்குறளில் முதல் கடவுள் வாழ்த்து. ஃபஸ்ட்டு குறள் என்ன குறள்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது ஃபஸ்ட்டு நான் நைட் நேரத்தில் வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டிங் ஷேடோலாம் தெரியும். உங்களுக்கு நான் சொல்கிறத வச்சு அது என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதோட கருத்து, அகர ஒளியே எல்லா எழுத்துக்களுக்கும் முதல். அதுபோல் ஆதி பகவன் உலகிலுள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கிறான். இதான் முதல் குறள். இன்னொரு டைம் சொல்கிறேன். அகர ஒளியே எல்லா எழுத்துக்களுக்கும் முதல். அதுபோல் ஆதி பகவன் உலகிலுள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கிறான். கொஞ்சம் எழுத்து மங்கலாக தெரிஞ்சாலும் நான் சொல்கிறத வச்சு கொஞ்சம் நீங்கள் அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கருத்து, அகர ஒளியே எல்லா எழுத்துக்களுக்கும் முதல். அதுபோல் ஆதி பகவன் உலகிலுள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கிறான். இரண்டாவது குறள், கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். திரும்ப இன்னொரு முறை சொல்கிறேன். கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின்.
கருத்து: தூய அறிவு வடிவான இறைவனின் நன்மை தரும் திருவடிகளைத் தொழாதவர் என்றால் அவர் கற்றதனால் உண்டான பயன் யாதுமில்லை. கருத்து: தூய அறிவு வடிவான இறைவனின் நன்மை தரும் திருவடிகளைத் தொழாதவர் என்றால் அவர் கற்றதனால் உண்டான பயன் யாதுமில்லை. குறள்: கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கருத்து: தூய அறிவு வடிவான இறைவனின் நன்மை தரும் திருவடிகளைத் தொழாதவர் என்றால் அவர் கற்றதனால் உண்டான பயன் யாதுமில்லை. குறள் தெரியாதவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் கற்றுக்கலாம். ஒவ்வொரு அகராதிலையும் 10 10 குறள் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு கடவுள் வாழ்த்தில் மொத்தம் 10 குறள். நான் முதல்ல 5 குறள் உங்களுக்கு எழுதி காட்டியிருக்கேன். மூன்றாவது குறள்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குறள்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கருத்து: அன்பர் நெஞ்சமாகிய மலரின்மேல் சென்று வீற்றிருப்பவனது சிறந்த திருவடிகளைச் சேர்ந்தவர்களே உலகில் நிலையாக வாழ்வார்கள். கருத்து: அன்பர் நெஞ்சமாகிய மலரின்மேல் சென்று வீற்றிருப்பவனது சிறந்த திருவடிகளைச் சேர்ந்தவர்களே உலகில் நிலையாக வாழ்வார்கள். உங்களுக்கு புரியுதா? நான் இன்னொரு முறை சொல்கிறேன். குறள்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கருத்து: அன்பர் நெஞ்சமாகிய மலரின்மேல் சென்று வீற்றிருப்பவனது சிறந்த திருவடிகளைச் சேர்ந்தவர்களே உலகில் நிலையாக வாழ்வார்கள்.
அடுத்து நான்காவது குறள். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள்: வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கருத்து: விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனாகிய இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தவர்களுக்கு எவ்விடத்திலும் எக்காலத்திலும் துன்பமில்லை. கருத்து: விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனாகிய இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தவர்களுக்கு எவ்விடத்திலும் எக்காலத்திலும் துன்பம் இல்லை. உங்களுக்கு புரியுதா? இன்னொரு முறை சொல்கிறேன். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கருத்து: விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனாகிய இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தவர்களுக்கு எவ்விடத்திலும் எக்காலத்திலும் துன்பம் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் என்னென்ன நான் தப்பு பண்ணியிருக்கேங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ போடும்போது எப்படின்னு மாற்றி நான் திருத்திக்கிறேன். ஐந்தாவது குறள். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. குறள்: இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கருத்து: இறைவனின் மெய்ம்மையோடு சேர்ந்த புகழையே விரும்பினவரிடத்து அறியாமை எனும் இருளைச் சார்ந்த இரு வகை வினைகளும் வந்து சேரா. கருத்து: இறைவனின் மெய்ம்மையோடு சேர்ந்த புகழையே விரும்பினவரிடத்து அறியாமை என்னும் இருளைச் சார்ந்த இரு வகை வினைகளும் வந்து சேரா. இன்னொரு முறை சொல்கிறேன். இருள் சேர் குறள் வந்து இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கருத்து: இறைவனின் மெய்ம்மையோடு சேர்ந்த புகழையே விரும்பினவரிடத்து அறியாமை என்னும் இருளைச் சார்ந்த இரு வகை வினைகளும் வந்து சேரா.
உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இதில் நான் 5 குறளும் 5 கருத்து மட்டும் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் அடுத்து கடவுள் வாழ்த்தில் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள குறளை எழுதி கருத்து நான் எழுதுகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் நான் வீடியோ போடணுன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல நான் வீடியோ போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னாலும் படிப்பு சம்மந்தமாக எது வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் எடுத்து அனுப்பி வைக்கிறேன் friends. Thank you friends, bye.